Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம். வணக்கம் சாந்தி மேம்.
வணக்கம்.
வணக்கம் மேம்.
வணக்கம். இன்றைக்கி எதுவும் டவுட் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஒரு கொஸ்டின், எல்லாரும் யோகா பண்ணுறதுக்கு பாடி ஃப்ளெக்சிபிளாக இல்லைன்னு சொல்கிறாங்க.
சரி,
முத்திரை பண்ணுறதுக்கும் டைம் இல்லைன்றாங்க. ரெண்டு நிமிஷம் மூணு மூணு நிமிஷம் காலையில் இந்த மாதிரி செய்கிறதுக்கு அதுக்கு சின்ன பயிற்சி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
ஓகே. பாரேன். ஆ, அதுக்கு சின்ன பயிற்சியா? இதுக்கு வந்து உண்டான பதிலை ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே எங்கள் நம்ம குருநாதர் கிருஷ்ண பாலாஜி சார் வந்து அழகர் கோவிலில் நடக்கிற குரு பூஜையப்போ ஆண்டு விழாப்போ நமக்கு வந்து இதுக்குண்டான பதில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் கூட ஒரு சின்ன பயிற்சி இருக்குது. அட்லீஸ்ட் இதையாச்சும் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் செய்யுங்க. ஆனால் அதுக்கப்புறம் கண்டிப்பான முறையில் முதிரையும் யோகா பயிற்சிகளையும் அனைவரும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அதனோட சிறப்பையும் அதோட முக்கியமான பயன்களையும் உண்டான விளக்கத்தையும் நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதையே நானும் இப்போ சொல்கிறேன். நமக்கு இது வந்து ஒரு சிம்பிள் பயிற்சி தான். நம்ம யோகா பண்ணுறதுக்கு எங்களுக்கு உடம்பு வளையலைங்க, ரொம்ப ஏஜ்டு ஆனவங்க உடம்பு வந்து வளைய மாட்டேங்குது, நார்மலான ஏஜில் இருக்கவங்களுக்கு வந்து முதுகு வலி கை வலி ரொம்ப செய்ய முடியல அப்படின்லாம் சொல்கிறோம்.
ம்.
அதுக்கப்புறம் முத்திரை பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்கிறோம். ஓகேயா?
ஓகே.
அப்போ வந்து அதை விட ஒரு சிம்பிள் பயிற்சி. இதுக்கு வந்து என்ன செய்யணும், இந்த பயிற்சியை வந்து நீங்கள் பஸ்ஸில் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறப்ப கூட செய்யலாம். ஆனால் யோகா வந்து திரும்பவும் சொல்கிறோம், யோகா வந்து ஆடாமல் அசையாமல் ஒரு நிலையான பொசிஷன் வந்து அந்த ஸ்டேஜில் இருக்கணும். அதுக்கு பெயர் தான் யோகா ஆசனன்றது. அது ஒரு வீடியோவில் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இந்த பயிற்சிகளை வந்து நம்ம மூவிங் ஒரு காரில் ட்ராவல் பண்ணிகிட்டே கூட செஞ்சுக்கலாம். இது வந்து இப்போ நேராக உட்காந்துக்கங்க, நர நகங்களை ஒன்று சேர்த்துக்கங்க. ஓகே, கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அவங்க வந்து கை விரல்களில் இருக்க நகங்களை ஒன்று சேர்த்துருக்காங்க. முடிஞ்ச அளவு அந்த பெருவிரல் நகம் சேர்க்க முடிஞ்சால் சேர்த்துக்கங்க, ஃபஸ்ட்டு ட்ரைனிங்கில் இருக்கிறனால. இப்போ அதை அப்படியே ரெண்டு கைகளில் இருக்க விரல்களை ஒரு உராய்வு கொடுக்குறாங்க. இது வந்து எத்தனை தடவை வேணாலும் செஞ்சுக்கலாங்க, உங்களுக்கு இருக்கிற டைமை பொறுத்து. இந்த மாதிரி செய்கிறப்ப உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, ஹேர் உங்களுக்கு நிறைய பேருக்கு லாஸ் ஆகும், ஹேர் லாஸ் ஆகும்ல, அது வந்து முதல்ல வந்து கண்ட்ரோலுக்கு வரும். சின்ன ஏஜ்லேயே இந்த பயிற்சி செய்கிறப்ப முடி வந்து நல்லா வளருங்க. அது நம்ம குழந்தைகளுக்கெலாம் இந்த பயிற்சி ஒரு சிம்பிள் தான். அவங்க பாட்டுக்கு வெ விளையாட்டுத்தனமாகவே கூட இந்த பயிற்சியை செஞ்சுருவாங்க. இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் கிட்டக்க இந்த பயிற்சியை செஞ்சிட்டு இருந்தால் நகங்களை அப்படி உராய்வு கொடுக்கணும். விரல்களில் இருக்க ரெண்டு கைகளில் இருக்க விரல்களுக்கு இந்த பத்து விரல்களுக்கும் அந்த உராய்வு தன்மையை கொடுக்கணும். இந்த மாதிரி செஞ்சிட்டே இருக்கிறப்ப முடி நல்லா நல்லா வளருங்க. ஹேர் லாஸ் பிரச்சனை இருக்காது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்து வந்து இப்போ அடுத்து வந்து கண்களை மூடி, இப்போ முதிரையெல்லாம் செய்ய சொல்ல உங்களை நார்மலாக உட்காந்துக்கலாம். கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணுறீங்க. அதாவது நீங்கள் கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் தான் இது. கண்களை மூடி உங்கள் எண்ணத்தால் நீங்கள் உங்கள் உடம்புக்குள்ளே இந்த மூச்சை எப்படி உள்ளே இழுக்கிறோம், நமக்கு மூச்சு இருக்குல்ல, எப்படியும் உடலில் வந்து மூச்சு இருந்தால் தானே நம்ம உயிரோடு இருக்கோன்றதுக்கு தெரியும். அந்த மூச்சை எப்படி உள்ளே இழுக்கிறோம், மூச்சை எப்படி வெளியில் விடுறோம், அதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நான் ஒரு ஜஸ்ட் ஒரு டென் கவுண்டிங் கொடுக்குறேன். One two three four five six seven eight nine ten. இப்போ நான் கிளாஸுக்கோசரம் உங்களுக்கு கவுண்டிங் கொடுத்தேன். இதே கவுண்டிங் இல்லாமல் நீங்கள் உங்கள் எண்ணத்தால் அப்படி இந்த ப்ரீத் வாட்ச் பண்ண முடியுமா, பத்து கவுண்டிங் கூட உங்களுக்கு வாட்ச் பண்ண முடியுமானா நிறைய பேருக்கு அவங்க சொல்கிற பதில் வந்து இல்லை, எங்களோட எண்ணம் வந்து சிதற தான் செய்யுது செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நமக்கு மூச்சு தான் நமக்கு முக்கியம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். கண்களை முழிச்சுக்கலாம். இப்போ நமக்கு மூச்சு தான் முக்கியங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் வந்து நம்ம அந்த ப்ரீத்தை வாட்ச் பண்ண முடியுதா அப்படின்னா ஓகே. இப்போ வந்து நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா? இப்போ கண்ணை மூடி கவுண்டிங் கொடுத்துருந்தேன் நான், உங்கள் எண்ணத்தால் ப்ரீத் வாட்ச் பண்ணுங்கன்னு சொல்லி.
மொதல் ஏன்னா அதை வந்து வாட்ச் பண்ணணும்னு தான் நினச்சோம்.
நீங்கள் ஜோதி மேம் நீங்கள் சொல்லுங்கள்.
ஆனால் எங்களால் அது எண்ணங்கள் வந்து ஒன்று சேர்த்து இது பண்ண முடியல.
ம் ம்
வேறு நினைவுகளை தான் சிதறடிக்க போகுது.
ம்
நாளடைவில் நாங்களும் கண்டிப்பாக இந்த இதை ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்துடுறோம்.
சரி, ஓகே. நீங்கள் சொல்லுங்கள் மேம்.
ஆ வணக்கம் மேம்.
சொல்லுங்கள்
எனக்கு நே இது
சொல்லுங்கள், சும்மா சொல்லுங்கள். நீங்கள் இப்போ கண்ணை மூடி உட்காந்துருந்தீங்க.
கண்ண மூடி உட்காந்துருந்தோம்.
இது ஆ
ஞாபகம் ஃபுல்லாக வீட்டில் தான் மேம் இருக்குது.
ஆ ஓகே,
குழந்தைங்கள பற்றி தான் இருக்குது. கொஞ்ச நாள் போக போக தான் கொஞ்சம் என்னால் அதை இது பண்ண முடியும், ப்ராக்டிஸ் பண்ண முடியும்.
ப்ராக்டிஸ் ஆகும். இப்போ தெரியுதா நம்மளோட உடல் நம்ம உயிரோடு இருக்குன்ற காரணமான அந்த மூச்சை வாட்ச் பண்ண கூட நமக்கு டைம் இல்லைன்னு சொல்லி நம்ம அப்படியே நான் நம்மளோட டெய்லி டே டு டே ஆக்டிவிட்டிலையும் நிறைய வெளியில் இருக்க வேலைகளையும் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கண்டிப்பான முறையில் இந்த மூச்சை நம்ம முதல்ல வாட்ச் பண்ணணும், அதை நேசிக்க கற்றுக்கணும். அடுத்து வந்து இந்த முத்திரை யோகா பயிற்சிகளை கண்டிப்பாக செய்யணும். நீங்கள் தான் சொன்னீங்க, கேட்டிருந்தீங்க, யோகா பண்ண பாடி ஃப்ளெக்சிபிளாக இல்லை, முத்திரை பண்ண டைம் இல்லை அப்படின்லாம் சொன்னதுக்காண்டி தான் இந்த இதை நான் சொன்னேன். சும்மா உட்காந்துக்கிட்டே உங்களால் உங்களோட மூச்சை அடுத்தவங்க உடம்புக்குள்ளே போய் பார்க்க சொல்ல, உங்களோட மூச்சை வாட்ச் பண்ணுறதுக்கே உங்களுக்கு நமக்கு
ம்.
முடியலை.
முடியலன்றப்ப ஆண்டவன் கொடுத்த இந்த மூச்சை நம்ம வந்து நேசிக்க கற்றுக்கிட்டு இந்த சின்ன சின்ன பயிற்சிகளை நம்ம பழகிக்கணும். சும்மா இருக்க நேரம் இந்த ப்ரீத் வாட்ச் பண்ணுறதுனால நிறைய நமக்கு வந்து நன்மைகள் கிடைக்கும். மனம் வந்து அமைதிப்படும், மூச்சு சீராக இயங்க ஆரம்பிக்கும், நமக்கு தேவையான பிராணசக்தி உடலுக்கு கிடைக்கும். ஓகேயா? ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், முதிரை செய்வோம். Thank you ma'am.
Thank you.
Okay.